வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது பாடலும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி முப்பத்தி நான்கு. வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொற் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. விளக்கம்: தன்னிடம் வந்து சரணடையும் பக்தர்களுக்கு அன்புடன் ஸ்வர்கலோக பதவியை அளிக்கும் அன்னை அபிராமியானவள் தானே முப்பெரும் சக்திகளாகவும் ஒளிமிக்க சூரியனிலும் சந்திரனிலும் இருந்து அருள் புரிகிறார். இவ்வந்தாதியை கூறிவர சிறந்த நன்செய் நிலங்கள் வாய்க்கப்பெறும். அந்தாதி முப்பத்தி ஐந்து. திங்கட் பசுவின் மணம் நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கொருதவம் எய்தியவா எண்ணிறைந்த விண்ணோர் தங்கட்கும் இந்தத் தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட் பணி அணைமேல் துயில் கூரும் விழுப்பொருளே. விளக்கம்: அன்னை அபிராமி தாயை குழந்தையாக காண்கிறார் அபிராமிபட்டர். அன்னையின் திருவடி தனது தலைமீது வைத்து ஆசீர்வதிக்க என்ன தவம் செய்தேனோ, விண்ணவர்க்கும் இந்த தவம் கிடைக்கப் பெறுமோ என வியக்கிறார். இவ்வந்தாதியை கூறிவர நல்லவரன் அமையக்கூடும்.